குருவே சரணம். பராசர ஜோதிட மணிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கும் அருமையான இந்த பட்டிமன்றத்திற்கு நடுவராக பொறுப்பேற்றிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கடையம் யோகி முருகன் அண்ணா அவர்களுக்கும், இப்பட்டிமன்றத்தில் இரு அணிகளிலும் மிக சிறப்பாக ஒரு பாடமே நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய ஜோதிட பட்டிமன்றம், ஜோதிடம் என்பது கலையா அல்லது சாஸ்திரமா? கலை என்ற அணியில் பேசுகிறேன். சென்னையிலிருந்து ஸ்ரீனிவாசன். ஜோதிடம் என்பது ஒரு மிகப்பெரிய கலை அப்படின்னு தாங்க சொல்லணும். சாஸ்திரத்தை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போக முடியாது. சாஸ்திரம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது புராணங்கள், இதிகாசம், வேதம், மந்திரம் இதெல்லாம் சேர்ந்த ஒரு கலவை அது வந்து. அப்போ அதுக்கு வந்துட்டு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு எல்லை உண்டு. இது இப்படி தான் செய்யணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. அது வந்து மாற்றி அமைக்கக்கூடிய இதெல்லாம் கிடையாது. இப்போ ஜாதகம் வந்து அப்படி கிடையாது. அது ஏன் கலைன்னு சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம எப்படி வேணாலும் அதை செதுக்கி பார்க்கலாம். ஒரு சிற்பி எப்படி அந்த சிலையை எப்படி வேணாலும் செதுக்கி பார்க்கலாம், என்ன உருவம் வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எப்படி வளைஞ்சாலும் தன்னை வளைத்து கொண்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த பலன் சொல்லிடலாம். ஆனால் மந்திரங்களோ வேதங்களோலாம் அப்படி இல்லை நம்ம சாஸ்திரம் சொல்லும் போது, இல்லையா? ஸோ அது வேறு. இப்போ ஏன் இது வந்து நம்ம கலைன்னு எடுத்துக்கிறோம்? இதை வந்து நம்ம கலைன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போது நம்மளை சரி பண்ணுறதுக்கு நம்மளுடைய சரீரத்தை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னம்னா, ஒரு முடி வெட்டிங்கன்னா அது வந்து நம்ம வந்து அழகு கலை நிலையம் தான் சொல்லுவோம். அழகு நிலையம், கலை அதுதான் வரும்னு சொல்லுவோம். பியூட்டி பார்லர் இது ஒரு கலையில் தான் சொல்லுவோம். ஆடை அணிகலன் இதெல்லாம் நம்ம சொல்லும்போது அதுவும் நம்மளோட இது வந்து கலையில் தான் வரும். அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாருமே வந்துட்டு தன்னுடைய பொழுதுபோக்கு, தன்னுடைய இதெல்லாம் வந்துட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் இல்லையா, நடனம் இதெல்லாம் வந்து அரண்மனையில் வந்து அரங்கேறும். கலை, நடனக்கலை, பாடல் இல்லையா, அதெல்லாம் எல்லாமே கலையில் வரும். இந்த அருஞ்சுவை உணவு, அதை வந்து நம்ம சமையல் கலை சொல்லுவோம். நம்மளுடைய உடம்பை நம்மளை வந்து பாதுகாத்து உணவே மருந்து அப்படின்ற இதில் வந்துட்டு அந்த சமையல் கலை, அந்த சமையலையும் வந்து நம்ம கலையில் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா எந்த நம்மளுடைய உடம்பில் எந்த குறை இருந்தாலுமே எந்த உணவின் மூலமாக சரி பண்ணுறது இல்லையா? இப்போ வந்து நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்லாம் பிரண்டை சாப்பிடுங்கன்னுவாங்க.
இல்லையா? ஒரு கீரை சாப்பிடுங்க, வயிறு புண்ணுலாம் ஆறும். ஸோ எல்லாமே ஒரு உணவே மருந்து, அது ஒரு கலையில் தான் கொண்டு வந்திருக்காங்க, சமையல் கலை. ஸோ நம்மளை பாதுகாக்கிறதுக்கு எல்லாமே அந்த கலைன்னு தான் வருது. ஒரு பொருளை நம்ம பார்த்து ரசித்து இது பண்ணுறோம். ஒரு படமாக இருக்கட்டும், அந்த காலத்தில் ஒரு என்ன சொல்லுவாங்க, கோவில் திருவிழாக்கள்லாம் இரவில் வந்து கூத்து இதெல்லாம் போடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எல்லாமே ஒரு கலை. எல்லாமே அந்த கலையை தான் நம்ம எதையெல்லாம் நம்ம சார்ந்து செய்கிறோமோ அது எல்லாமே ஒரு கலை. ஒரு உடல் பயிற்சினா அந்த கலை தான் அது. இப்போ ஒரு நோய் நம்ம ஜாதகத்திலே நம்ம பார்க்கும்போது கபம், பித்தம், வாதம் சொல்லுவோம். இந்த மருத்துவ குணங்கள் அதுலேயும் வர்றது நம்மளுக்கு இதில் தான். ஸோ நம்ம சரீரத்தை நம்மளை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு எல்லாமே நம்ம கலை கலை கலைன்னு தான் வருது. அப்போ அப்படின்ற பட்சத்தில் நம் வாழ்வை நம்ம மேம்படுத்தி கொள்வதற்கு நாம் எதற்கு பிறந்தோம், எதை சார்ந்து பிறந்தோம், எந்த ஒரு கர்மாவோடு பிறந்திருக்கிறோம், இனி என்னென்ன நாம் வந்து அனுபவிக்க போகிறோம், எதையெல்லாம் நாம் பெறப்போகிறோம், இந்த பிரபஞ்சத்திலிருந்து எதையெல்லாம் நாம் வந்து பெறப்போகிறோம், இந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறது மட்டும் ஜோதிடம் மட்டும் எப்படி வந்து சாஸ்திரத்தில் போகும்? அதுவும் நம்மளை சார்ந்த கலையில் தானே வரும். கலை தானே அது. ஜோதிடம் என்பது கலை. அதை நாம் ரசித்து கொண்டிருக்கிறோம். நாம் தான் ரசிகர்கள். நாம் ரசித்து அந்த கலையை மென்மேலும் வளர்த்து அதை அழகு சேர்த்து கொண்டே போகிறோம். இப்போ என்ன உள்ள காலகட்டத்துக்கு ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அது ஒரு கலை, அதை நான் ரசிக்கிறோம். அந்த மாதிரி ரசித்து ரசித்து அணு அணுவாக நம்ம வந்து அதை வந்து இந்த ஜோதிட கலையை வந்து நம்ம ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை வந்து நம்மளை சார்ந்து நம்மளை வந்து மெருகேற்றி கொள்வதற்கு வரவங்க நம்ம இப்போ ஜாதகத்தை நம்ம எதுங்க இது பண்ணுறோங்க, நம்மளுடைய சங்கதிகள் எப்படி இருக்கும் இல்லையா, நம்மளுடைய வரக்கூடிய துணைவியார் எப்படி இருப்பாங்க, எதை சார்ந்து நம்ம பயணிக்கிறோம், என்ன தொழில் செய்வோம், என்ன இது, இப்படி நம்ம ஒன்று ஒன்று அணு அணுவாக நம்ம வந்து இது பண்ணுறோம். ஏன்னா இது வந்து ஒரு வான்வெளியில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களுடைய தன்மையை நகர்வுகளை ரொம்ப துல்லியமாக இல்லையா, ரொம்ப துல்லியமாக நம்ம வந்து அணுவில் அணுவாக அதை வந்து நம்ம வந்து அந்த நகர்வை ரசித்து கொண்டிருக்கிறோம். அது என்ன செய்யும், என்ன கொடுக்கும், என்ன பண்ண போகுது அந்த கிரகம், நம் வாழ்வை எப்படி வந்து அது வந்து உயர்த்த போகிறது, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். சாஸ்திரம் அப்படின்றது எல்லாருக்கும் பொது ஒரே விஷயம் இல்லையா? ஆனால் இந்த ஜோதிடத்துலேயும் நம்ம வந்துட்டு ஒரு நம்ம அதே ஒரு 12 ராசிகள், 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், இதெல்லாம் அப்படியே தான். அது எதுவும் இல்லை. ஆனால் எதை எதோடு சேர்க்கும்போது எந்த விதமான பலனை தருகிறது, எந்த கிரகத்தோடு வருமோ அப்படின்றது நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக நம்ம எழுதி போடலாம் முடியாது, இதுதான் சொல்ல முடியாது. நம்ம Parasarar குழுவிலேயே வந்துட்டு ஒரு ஜாதகம் பதிவிடுறாங்கன்னா அந்த ஜாதகத்துக்கு பல்வேறு விதமாக பல்வேறு பலன்கள் வந்து சொல்கிறாங்க, வெவ்வேறு வெவ்வேறு விதமாக. ஆனால் பலன் முடிவுரை வந்து ஒன்று தான், எல்லாமே வருது. ஆனால் எதை எதோட சம்மந்தப்படுத்தி வந்தாலும் எப்படி வருது அப்படின்னு சொல்கிற விஷயங்கள்லாம் நம்மளுக்கு நிறைய போய்கிட்டே இருக்குது. அதுக்கு வந்து ஒரு எல்லை கிடையாது. கலைக்கு தான் எல்லை இல்லாமல் இருக்கும். செய்ய செய்ய ஆர்வம் இருக்கும், இன்னும் எப்படி வேணாலும் மாற்றி அமைக்கலான்ற ஒரு இது இருக்கும். நம்ம தொழில் செய்கிறதே ஒரு கலை தானே. வீடு கட்டுறோம் ஒரு கலை, ஒரு கலைநயமிக்க ஒரு அரண்மனை வீடுகள்லாம் கட்டுறாங்க பாருங்கப்பா அப்படின்வாங்க. ஒரு இப்போ என்னோடய மர வேலை, இப்போ என் மர வேலையிலே எனக்கு மரம் கொடுக்குறாங்க அப்படின்னா நான் அதை நிலையாக செஞ்சேன்னா அந்த வீடு பாதுகாக்கிறதுக்கு கதவாக மாறிடுது. ஒரு நாற்காலி செய்கிறேன்னா அமருவதுக்கு பயன்படுது. அதே நான் ஒரு விநாயகர் சிலை நான் பண்ணிட்டேன் அப்படின்னா அது பூஜை அறைக்கு போயிடுது. ஸோ இது இப்போ அந்த தொழிற்கலை இது எல்லாமே வந்துட்டு கலையை இது மாதிரி நம்ம செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் கலைன்னு வரும்போது நம்மளை வந்து வழிநடத்தி நம்மளுடைய வாழ்வை வந்து அது வந்து அறநெறி தவறாமல் ஒரு நல்வழி சென்று எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படின்னா அந்த ஜோதிடத்தை வந்து நம்ம கலைன்னு தானே சொல்லணும். அது மட்டும் நம்ம எப்படி வந்து சாஸ்திரத்தில் கொண்டு போக முடியும்? சாஸ்திரம்ன்றது ஆன்மீக சம்பந்தமான சொல்லக்கூடிய விஷயங்கள். அது வந்து வேறு விஷயங்களாக அது போயிடும். ஸோ அதை வந்துட்டு ஜோதிடத்தை வந்து நம்ம சாஸ்திரத்தோடு இணைக்க முடியாது. ஆக ஜோதிடம் என்பது கலைதான். அந்த கலையை நாம் ரசித்துப்பதால் நாம் ரசிகர்கள். ஆக ஜோதிடம் சாஸ்திரம் அல்ல, கலையே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.